முழங்கால் மூட்டு வலி பொதுவாக பாருங்களேன், வயசாயிடுச்சுனாவே இந்த பிரச்சனையினால நாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். தினம் தினம் பார்த்தீங்க அப்படின்னா இதனால மிகப்பெரிய வேதனை. இந்த முழங்கால் மூட்டு வலின்றது வந்து ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டே கிடையாது. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்டை பெருசாக ஆக்குறது நாம தான். அப்போ ஆரம்ப கட்டத்திலேயே இந்த பிசியோதெரபி சிகிச்சையில் இருக்கக்கூடிய சிறப்பு சிகிச்சை எடுக்கிறதே கிடையாது. எல்லா பிசியோதெரபியும் பார்த்தீங்கன்னா முழங்கால் வலிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாரும் கிடையாது. ஆனால் ஒரு சில இயன்முறை மருத்துவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் முழங்கால் வலியை சரி பண்ணுவாங்க. அது மாதிரி சரி பண்ணக்கூடிய சிறப்பு சிகிச்சை மையம்தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இளையான்குடி A.K பிசியோதெரபி கிளினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழங்கால் மூட்டு தேய்மானத்திற்கான சிறப்பு சிகிச்சை மையம். முழங்கால் மூட்டு வலின்றது ஒரு சாதாரண மேட்டர் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எந்த பயிற்சியுமே முழங்காலுக்கு செய்கிறது கிடையாது. அதே மாதிரி முழங்கால் பாதிக்குதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் செமி டெண்டினோசஸ்ன்னு மசிலும் அதே மாதிரி குவாட்ரிசெப்ஸ் மசிலோட டைட்னஸ் தான் காரணம். இது என்ன ஆகும் அப்படின்னா டைட்டாக டைட்டாக உங்கள் முழங்கால் மூட்டை அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அந்த கேப்பை குறைச்சி என்ன ஆகும், நல்லா ஒட்டுற லெவலுக்கு போயிடும். அப்போ போன்ஸ் ரெண்டுமே வந்து முழங்கால் மூட்டில் ஒட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கீழே உள்ள ஆங்கிள் ஜாயிண்ட்டும் டிஸ்லொகேஷன் ஆகி டிஸ்ஃபங்க்ஷன் ஆயிரும். அதே மாதிரி நம்ம ஹிப் ஜாயிண்ட்டும் என்ன ஆகும், டிஸ்லொகேட் ஆகி டிஸ்ஃபங்க்ஷனுக்குள்ளே போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், முழங்கால் ஒன்று உள் பக்கமாக வளையும். அதை வந்து நம்ம ஜென்னு வேல்கம்னு சொல்கிறோம். அதே மாதிரி சில பேருக்கு வெளிப்பக்கமாக வளையும். வெளிப்பக்கமாக வளைஞ்சிச்சு அப்படின்னா அதை ஜென்னு வேரம்னு சொல்கிறோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாயின்ட்ஸ் ஒட்டுறதுனால முன்னாடி தள்ளிக்கிட்டு வரும் போனு. அதே மாதிரி வந்து சில பேருக்கு வந்து பின்னாடி போயிடும். அப்போ உங்கள் முழங்கால் மூட்டின் தன்மையை பொறுத்து உங்களுக்கு என்ன மாதிரி பாதிக்கப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே போகும். இப்போ நம்ம அந்த முழங்கால் வலிக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மருந்து மாத்திரை ஊசிகளை வந்து வருடக்கணக்கில் சாப்பிட்றோம். ஏன்னா ஒவ்வொரு டாக்டராக மாற்றி மாற்றி மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஊசி போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இந்த முழங்கால் இறுகி போச்சு பார்த்தீங்களா, அதை எந்த மருந்து மாத்திரை எடுக்கும்? சிந்தனை செய்யணும். அதாவது மருந்து மாத்திரைகள் ஒரு சில முழங்கால் வலிக்கு தான் வந்து செட் ஆகும். ஆனால் இந்த ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய காமனாக வரக்கூடிய இந்த முழங்கால் மூட்டு தேய்மான பிரச்சனைக்கு மருந்து மாத்திரை தீர்வாகாது.
நீங்கள் பிசியோதெரபியில் உள்ள இந்த அட்வான்ஸ் சிகிச்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100% அந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம். அதே மாதிரி நிறைய பிரச்சனை நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால வந்து அவங்களால இப்படி மடக்கவே முடியாது. பாதி தான், ஒரு 30 டிகிரி தான் மடக்குவாங்க, அதுக்கு கீழே வந்து மடக்கவே முடியாது. அப்போ முழங்கால முழுமையாக மடக்கி நம்ம காலை இப்படி தொடுற அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு முழங்கால் மூட்டு வலி வராது. ஆனால் நம்மளால் வந்து அது மாதிரி காலை தொட முடியாது, கடுமையான டைட் இருக்கும். ஏன் அப்படின்னா ஜாயிண்ட் நல்லா கம்ப்ரஷன் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணணும், அந்த டீகம்ப்ரஷன் பண்ணணும். அப்போ மசில்ஸ் எல்லாத்தையும் லூஸ் பண்ணி நம்ம நார்மலைஸ் பண்ணாதான் முழங்கால் வந்து திரும்ப பழைய நிலையை வந்து அடையும். நல்லா போயிட்டு நம்ம பட்டக்ஸ் கூட முழங்காலை மடக்கி சேர்க்க முடியும். இதனால உங்களால் என்ன பண்ண முடியாது, சம்பள கால் போட்டு உட்கார முடியாது. வண்டியில் உட்காந்துட்டு காலை அப்படி நீட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு போயிட்டு இருப்போம். அது மாதிரி என்ன ஆகும், முழங்கால் ஃபங்க்ஷனை இழந்துடும். நம்ம டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பண்ணவே முடியாது. ஒவ்வொரு ஸ்டெப்புமே நம்ம பார்த்து பார்த்து எடுத்து வைப்போம். அப்போ என்ன ஆகுது, அப்போ தேய்மானம் அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் முழங்கால் மூட்டு வலி வந்துருச்சுன்னா உங்கள் காலை முழுமையாக வளையிறதுக்கு முன்னாடியே, லேசாக வளைஞ்சா பரவாயில்ல, முழுமையாக வளைஞ்சி கம்ப்ளீட்டாக அது பிரச்சனைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே எங்ககிட்ட நீங்கள் இந்த ஒரு சிகிச்சைக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் சிகிச்சையிலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஆயிரக்கணக்கானோர் சரி பண்ணியிருக்கோம். சில பேர் ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 3 நாளோ இல்லை 5 நாளோ ஒரு 7 நாளோ நீங்கள் இங்கே தங்கி கூட சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக நல்ல நிலைமையில உங்கள் முழங்காலை கொண்டுட்டு வந்து அருமையாக சரி பண்ணி தருவோம். அப்போ முழங்கால் வலி பிரச்சனையினாலே நீங்கள் முதல்ல பயப்படாதீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எங்களுக்கு உங்கள் முழங்கால் எப்படி இருக்குது, உங்கள் நடை எப்படி இருக்குன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ பண்ணி உங்கள் முழங்காலை எங்களுக்கு எடுத்து போட்டிங்கன்னா, எங்ககிட்ட பேசுனீங்கன்னா, உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு 100% தீர்வு இருக்குது. நீங்கள் தான் இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். இதனால் இந்த முழங்கால் பிரச்சனையை ஒட்டி பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிடும். எப்படி கம்ப்ளைண்ட் வரும்? முழங்கால் வலி தானே நீங்கள் போடுறீங்களா, முழங்காலுக்கு மாத்திரை, ஸ்டீராய்டு மாத்திரைகள், அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸு ரொம்ப நாள் எடுக்கும்போது உங்கள் கிட்னியை ஃபெயிலியர் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. நிறையா பேர் பாருங்களேன், முன்னாடியெல்லாம் கிட்னி ஹாஸ்பிட்டல்லாம் சும்மா இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்னி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா நம்ம அந்த கிட்னி சென்டருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போக முடியும். அந்த அளவுக்கு இந்த மாத்திரைகளை எடுத்து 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 நம்ம கிட்னி வீக் ஆயிடுது. கிட்னி வீக் ஆகிட்டா ஹார்ட் வீக் ஆகிடும். ஹார்ட் வீக் ஆகிட்டா டோட்டல் உடம்பே வீணாக போயிடும். அவ்வளோதான், சர்க்குலேஷன் எல்லாம் போயிடும். அப்போ ஒரு முழங்கால் மூட்டு வலி தான் என்று அலட்சியமாக இல்லாமல் சிகிச்சை எடுத்துக்கொண்டால் இந்த முழங்கால் மூட்டு வலியிலிருந்தே வெளியில் வந்து விடலாம். உங்கள் நன்மைக்காக, உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர்.M. காமராஜ், A.K physiotherapy கிளினிக், இளையான்குடி.